அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே பாருங்கள், எத்தனை பூ எங்கள் செடியில் வந்து தான் அப்படியே அழகாக இருக்குங்களா? ஆமாங்க, நல்லா. நான் நிறைய பேசணுன்னு தான் நினைக்கிறேன். சில பேர் வீடியோ பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களான்னு தெரியல. சரியா? இன்றைக்கி சமையல் வீடியோலாம் கிடையாது. ஒரு உறவுகள் வந்து எனக்கு உடம்பு முடியாமல் போயிடும் அப்படின்னு பயப்படுறது நம்ம உண்மை தான். ஒரு நேரத்தில் நான் உடம்பு முடியாமல் இருந்தேன் தான். அந்த நேரத்தில் வந்து நான் செய்யாத தவறுகள் எல்லாம் சுற்றி காட்ட செஞ்சது இந்த உலகம், உறவுகள். ஒரு தம்பியாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், அக்கா காரிக்கிட்ட கொஞ்சம் பேசிட்டா போதும், கொஞ்சம் நடந்துட்டால் போதும், உடனே ஆஹா எப்படியாவது பிரிக்கணுப்பா அப்படின்னு நல்லா பிளான் பண்ணுறீங்க இப்போ உள்ள பெண்கள். ரொம்ப சந்தோஷம். அதுவும் முஸ்லீம் பெண்கள் அதிகமாகவே செய்கிறாங்க, அதுவும் ரொம்ப சந்தோஷம். செய்கிற தவறை மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் செய்கிற தவறையும் சொல்லுங்கள். கூட பிறந்துட்டாங்க, அவங்க அத்தைக்காரிங்க கொடுக்குறாங்க போகிறாங்க, அவங்க தம்பிக்காரனுங்க வந்தாக்கா தரையில் கால் வைக்க விடாமல் நடக்க விடாமல் பாதுகாக்கிறானுங்க அப்படின்னு சில அண்ணன் பிள்ளைகளும் இருக்குது, தம்பி பிள்ளைகளும் இருக்குது, உலகத்தில் நிறையா இருக்குது. இப்படி அந்த தவறை முன்ன நிப்பாட்டுங்க. இங்கே நீங்கள் செஞ்சிருவீங்க, நாளைக்கு துனியா ஆகிறத்துல இருக்குது. அதெல்லாம் தப்புனா தப்பு தான். நான் சொல்லி காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோவில் பொம்பளை பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஆனால் நான் இப்போல்லாம் சின்ன பிள்ளைல நான்லாம் எங்கள் அம்மா கூடவே எழுந்திருப்பேன். அப்பா எழுந்திரிச்சிட்டாருன்னா அப்பா கூடவே எழுந்திருப்பேன். போய் தூங்குமா, போய் தூங்கு, நீ படிச்சுட்டு வந்த, நீ ஊரை சுற்றிவிட்டு வந்த அப்படின்னெல்லாம் என்னை யாரும் தூங்க வச்சது கிடையாது. சரிங்களா? ஏன் ஆஹா என் பிள்ளை எழுந்திரிச்சுன்னு சந்தோஷப்பட்டு தான் பார்த்துருக்காங்களே ஒளிஞ்சி. யாரும் போய் தூங்கு, நான் பெட் காஃபி போட்டு வந்து தரேன் அப்படின்னு யாரும் சொன்னது கிடையாது. சில பிள்ளைங்களை அதே மாதிரி மாமியார் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். நல்லதோ கெட்டதோ அவங்க வீட்டில் இருந்து அவங்கள பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமையாக இருக்கலாம். அதில் என் பொண்ணு நான் கிரேட்டுங்க. இப்போவும் எனக்கு தெரியாமல் சில உறவுகளுக்கு ஒரு தூண் உதவி தான் இருக்குது, எனக்கு தெரியும். இல்லைன்னு சொன்னாலாம் நான் ஒத்துக்கவும் மாட்டேன். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அவர் கைங்க ஓங்கணும் நல்லா, அவர் கையில் நிறையா கொட்டணும் அப்படின்னு நான் துவா செய்வேங்க. என் உயிர் இருக்கிற வரலுமே துவா செய்வேன். இதில் உறவுகள் மட்டும்தான் அண்ணன் தம்பி அக்கா கறி இவ்வளோ பார்சல் தரான், இவ்வளோ சாக்லேட் தரான், இந்த பெட்டி என்ன பெட்டி. அந்த காலத்தில் எங்கள் அம்மா 3 மணிக்கு வந்து பெட்டியை திறந்தா உன் ஆசைக்கு நீ என்ன வேணுமோ எடுத்துகிட்டு போடின்னு சொல்லுவாங்க. என் ஆசையை நிறைவேற்றினேன் என் அம்மா, என் ஆசையை நிறைவேற்றினேன் என் தம்பிகள். அதனால் என் தம்பிங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஒருத்தங்களுக்கு உதவுறதுனால இல்லை ஒருத்தங்க அந்த பார்சலை திறந்துட்டாங்க, ஐயையோ அதில் அது இருக்குதோ இது இருக்குதோ, அதை எடுத்து வச்சுருப்பாங்களோ இதை எடுத்து வச்சுருப்பாங்க, ஏன் என்றீங்க? அது யாருக்கு போக போகுது? நான் உண்மையாலுமே இப்போ ஒரு பார்சலில் என் மகன் அனுப்பிச்சி விட்டான்னா அதில் உண்மையாலுமே நான் நினச்சது தாருத் மஹாத்பாக்கு ஒரு பார்சல் அனுப்புவேன். அதே மாதிரி ராமுன்னு ஒரு பையன் வீடியோ போடுவாப்புல, அந்த பையன் எனக்கு ரொம்ப, அந்த பையன் எங்கள் அத்தை பையன் மாதிரி இருக்கான். அதனால் அங்கேயும் இங்கேயும் அட்ரஸ் மூலியமாகவே அந்த பையனுக்கு நான் சர்ப்ரைஸாக அனுப்புவேன், செய்வேன். அந்த தைரியம் எனக்கு இருக்குது. அது மாதிரி எல்லா உறவுகளும் எங்கே இருந்தாலும் நல்ல எண்ணத்தோடு வாழ கற்றுக்குங்க. நாங்கள் தொழுகிறோம், திருடுனா தப்பு கிடையாதுன்னு.
சாரிப்பா. நாங்கள் தொழுகிறோம், திருடினா தப்பு கிடையாதுங்க. ஆகாரத்தில் ஒரு செங்கல் எடுத்தாலும் தப்பு தப்பு தான். சரிங்க, அதை பற்றி அப்புறம் பேசுகிறேன். முஜுபுதீன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. இன்றைய குடும்பம் நடத்தினதில் முதல் பெண் பெணி, பெயரை சொல்ல விரும்பலை, பைக்காரி, my heart.